காசெல்லாம் சினிமாவுக்கு வருவாங்களா சாமா சாமா குழந்தை என்ன பிச்சு உதறதுங்க சாமா என்ன சாமா படத்துல நரி வருதுங்களா சாமா ரெண்டு நரி வருது கூடவே துணைக்கு ஒரு நாயும் வருது அதான் சாமா குழந்தைகள படம் பார்க்கணும் நம்மளை பிச்சு உதறாங்க சாமா டிக்கெட் ஆனவாளுங்க சாமா அஞ்சு ரூபா டிக்கெட் நூறுரூவா சாமா

ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு முண்டா செட்டி வந்தா என்ன யாரும் உனக்கு கடையாது இல்லையா அதுவும் முதலாளி தமிழ் சினிமா தியேட்டர்ல வேலை செய்யறேன்னா அதே டெக்னிக்ல வந்துட்டேன் அவனை கவுண்டர் உட்காந்து ஒழுங்கா டிக்கெட் வைக்க சொன்னா வெளியில நின்று பிளாக்ல வந்துட்டு இருக்கேன் இல்ல முதலாளி இந்த பிளாக்ல டிக்கெட் கொடுத்தா படத்துக்கு ஒரு மரியாதை அதெல்லாம் ஒரு டெக்னிக் உன் டெக்னிக் எங்களுக்கும் தெரியுண்டா நீ எல்லாம் பால்ல வெண்ண எடுக்கிறவன் நான் பச்சை தண்ணியில வெண்ண எடுத்து நெய் காய்ச்சி விற்கிறவன் தெரியுமா உன்னுடைய ஒழுக்கத்துக்கு மேனேஜர் போஸ்ட் வேற வேணுமா அதாவது பேசிடுவேன் கட் பண்ணிடுவாங்க உனக்காகவே புது மேனேஜர் போட போறேன் போ மரியாதையா போய் அந்த கேட்டு உட்காரு அங்க உட்காந்து டிக்கெட் விக்கணுமா வாட்ச்மேன் வேலை பாற போடா குட் மார்னிங் மேடம் உங்களுக்கு வேல் தெரியுங்களா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வேலு பிச்சைக்கார வேலு தான் போய் பாரு இந்த ஊர் பொண்ணுகளுக்கெல்லாம் வாய் ரொம்ப ஓவர் குட் மார்னிங் மேடம் உங்களுக்கு வேல் தெரியுங்களா ஏய் யா சத்தமா கேக்குறே நானே ஹஸ்பண்டுக்கு தெரியாம இந்த வேலு வச்சிட்டு இருக்கேன் அங்க பாரு யார் கட்டி சொல்லிடாத மேடம் உங்க பேர் என்னங்க கண்ணகி

ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க என்ன அதுல ஒரு நூறு ரூபா கொடுத்தீங்களா குளிருக்கு ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சுட்டு முனியாண்டி விளாசில போய் நல்லா பிரியாணி ஒரு கட்டு கட்டு வந்துடுற ஏற்கனவே நீ பட்ட கடனுக்கு இங்க ஒரு வருஷம் வேலை பார்த்தாக்கணும் இதுல எக்ஸ்ட்ரா போனஸ் வேறையா உனக்கு டெய்லி டீயும் பண்ணும் மட்டும்தான் நாங்க எல்லாம் குளிக்க போறோம் உள்ள எந்த ஆம்பளை வராம பாத்துக்கோ வாங்க அப்படியே வந்தாலும் ரத்தம் வாந்தி எடுத்து செத்துருவேன்

என்ன தூள் ஸ்பீடுமா நம்ம வண்டி கவான் நிறுத்துக்கி ஹோல்டு கைதான்

இப்பவே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறேன் நான் தான் கேஸே குடுக்கலையே சார் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றோம் கண்டுக்காம விடுவீங்களா அரேஞ்ச் பண்ணி நான் ஐஜி கிட்ட சொல்லிருவேன் என்னது ஐஜி தெரியுமா ஏன் ஐஜி தெரியாதா பாக்கி பேன் பாக்கி செட்ட போட்டுட்டு உலக ஒரு அப்படியே சுத்திட்டு அரஸ்ட் देम அப்படி சொல்லி ரூம்லயே இருப்பாரு அவர்தானே ஓடி ஓடி சுத்த சார் ஐஜிக்கு உறவுக்காரன் காரன் சொல்ற ஒரு சல்யூட் கேடையா ஆ ஆ கோ ஆ சிபா பாயா எல்லாம் என்ன நேரா அது ஒரு பெரிய கதை சொல்றேன் நான் ஓட்டறேன் ஏன் வண்டி தானே அது சரி ஓடு ராஜகோபால் நீ சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கொஞ்சம் அசந்தா கிட்னியை திருடி வித்துற இந்த காலத்துல உங்க அம்மா தன்னோட கண்ணையே தானமா கொடுத்து இறந்துருக்காங்க அந்த குடும்பத்துக்கு நீ ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ற ரொம்ப வித்தியாசமான ஆள் அப்புறம் இந்த வேலை கிடைக்கிறதுல உனக்கு ஒரு சிக்கல் இருக்கு ஏன்டா வேற யாரையாரு ஃபிக்ஸ் பண்றாங்களா அவ்வளவு சுலபமா என் முதலாளி யாருக்கா வேலை கொடுத்துருவானா மிலிட்ரியில கூட ஈஸியா வேலைக்கு சேர்ந்துடலாம் என் முதலாளி கிட்ட நடக்காது குடஞ்சி எடுத்துருவான் எப்படியாச்சும் இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணா மேனேஜராண்டா ஆண்டா அப்பதான் என்ன நம்பி இருக்கிற குடும்பத்தை என்னால காப்பாற்ற முடியும் ஆறுமுகம் ஆறுமுகம் ஆல் தி பெஸ்ட் யூ

இவனுக்கு சூடு சொன்னால் எதுவுமே கிடையாது போல் ஒரு பத்து மார்க் கம்மியாக போட்டுக்க மிஸ்டர் ஆர்முகம் எஸ் சார் இப்போ நான் உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் கொஸ்டின் கேட்க போகிறேன் கேளுங்க சார் குட்டினா என்ன குட்டியா ஆமாப்பா குட்டி சார் குட்டினா நெய் மாதிரி இருக்கிற ஃபிகரை தான் அதாவது பொண்ணத்தா குட்டி இடிச்சு எல்லாமே சொல்லுவாங்க சார் சொல்லி போடா குட்டினா என்னன்னு கேட்ட உடனே ஒரு ஆட்டு குட்டி ஒரு கண்ணு குட்டி ஒரு கழுத குட்டி ஒரு மொசை குட்டி இதுல சொல்லாமல நான் தெய்வமா கும்புற தாய் குளத்து போய் குட்டிங்கிற

டேய் எ வெஸ்டர்ன் கோபால் கடவுள் டீடே நீங்க முன்னாடி வராதே அட வர்றாருனு வெச்சிங்களா வா வா வர வந்து உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கறாரு அதாவது நீங்க நல்லா இருந்தீங்கன்னா கம்பெனி உருப்படாம போயிரோம் கம்பெனி நல்லா இருந்துனா நீங்க உருப்படாம போயிடுவீங்க இதுல எது வேணும் கேட்டா என்ன சொல்வீங்க நான் வந்து சார் நான் நல்லா இருக்கணும் தான் வரேன் கேப்பேன் சார் அதுக்காக கம்பெனி உருப்படாம போணுறியா இப்போ நான் என்ன சொல்லிட்டே பின்ன நான் நல்லா இருக்கணும் வரம் கேப்பேன் சொன்னேன் நான் வேற இந்த கபடி வேறே சார் என்னைக்கு கபடி பிரிச்சு போறீங்க சார் நடிப்பு வேற சிவாஜி வேறே சார் மியூசிக் வேற இளையராஜா வேறே சார் பர்சனிட்டி வேற எம்ஜிஆர் வரையா சார் நாடி வேற நீங்க வரையா சார் அல்வா வேற நீ வேறயா இல்ல டக்கு டக்குனு குடுத்துட்டே இருக்கியா போட்டு போட நல்லா மார்க் போடு நல்லா போட்டியா போறேன் அப்புறம் நான் பாசிட்டேன் சார் பாஸ் ஆயிட்டா இருக்கேன் லாஸ்ட் கொஸ்டன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்ல சார் சொதபேட்டியாப்பா என் கம்பெனில கல்யாணம் மாணவங்களுக்கு தான் வேலை ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் நீங்க கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டியே ஃபைல் எடுத்து கிளம்பு

அம்பாரிக்கிறக்காக கல்யாணம் பண்ண பொண்டாட்டியே பிரிஞ்சிருக்கீங்கன்னா யூ ஆர் கிரேட் ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அது உடனே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் யூ ஆர் அப்யண்ட் தெரியுமா பூஜா எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அதிர்ச்சி அடைவீங்க உங்க பொண்ணு உங்கள மாதிரி இருக்குன்னு நினைச்சேன் வேற மாதிரி இருக்குது அதனால ஷாக் இவர்தான் தியேட்டர் புது மேனேஜர் ராஜகோபாலு என் பொண்ணு மத்த பலகார பொண்ணுங்க மாதிரி இந்த டிஸ்கோ கிளப் அது என்ன மாதிரி பியூட்டி பார்லர் அங்கெல்லாம் போகாது எப்பவும் வீட்லயே தான் இருக்கும் வெளியவே போகாது அப்படி வெளியில போச்சுன்னு வையே சோசியல் சர்வீஸ் தான் போகும் வீட்டுல இருக்கிற நேரம் போறான் நர்சுகளை கூப்பிட்டு வந்து இப்படி பரதநாட்டியம் ஆடும் சாமி கும்பிடும் ரொம்ப ஹார்ட் அட்டாக் பார்த்தாலே தெரியுதுங்க உங்க பொண்ணு பெரிய பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லரா கொஞ்சம் அழகா இருந்தா பியூட்டி ரொம்ப அழகா இருந்தா பியூட்டி பார்லர் ஆமா பூஜா நாளைல இருந்து பரதநாட்டியத்துல நம்ம வீட்ல வச்சுக்க ஏன்னா நம்ம மேனேஜர் இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்க போறாரு ஆஹா எங்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப வசதியா இருக்கு நீங்க வேணா மேனேஜர்க்கு வேற இடத்துல வாடகை பிடிச்சு கொடுங்க வாடகைக்கா என்னமா நீ ஏப்பா

பரதனும் மூடு வந்தத என்ன பண்றேன் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு முட்டி வலிக்கும் நடக்குறேன் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்ல வைசைட் எதையும் நிறுத்த மாட்டேன்னு இல்ல நான் என் பேர் பூஜா இல்ல மாமா வணக்கம் மாமா இந்த நிலமையே பாத்தியா பொண்டොර முக்கியமான மேட்டர் பேசி ஆகணும் எந்த மேட்டரா வீட்ல வந்து பேசுங்க ரோட்ல உன்ன ஓங்கி என் மாமட்ட எப்ப நான் பேசுவேன் நீ யாரா கேக்குறதுக்கு மாமா நிலம ரொம்ப மோசமா போச்சு மாமா ஒருத்தன் கூட ஒரு வாட்டில் ரூம் தர மாட்டான் நல்லா சோப் போட்டு குளிக்கும்போது தண்ணியை நிறுத்தி வெளியே அமிச்சு விட்டானு சுத்தி கடன் வாங்கிட்டு போவானு சொல்லிட்டு எனக்கு எப்ப கட்டிக்கு போற ஊருக்குள்ளேயே மாணும் போளம்பரத்துல வர மாதிரி உடம்பு நுரையோட சுத்திட்டு இருக்கமா இல்ல மாமா முடியாது என்னதான் சொல்றேன் இது மாதிரி நீ ஒரு ரெகுலர் ரெகுலர்ல உன்னை என் பொண்ணுக்கு பிடிக்க போறதே கிடையாது கக்கா பயனுங்கிறதுனால பிரேக் நான் மேல விட்டு ஏதாச்சு போயிருப்பேன் மரியாதை வெளிய நம்ம அங்க அடியாளு அடியாளுங்க வெள்ளை வெளியும் போட்டு உருட்டு கட்டையுடனே சுத்தோடு அது ரெகுலர் மாமா கொஞ்சம் வித்தியாசமா நான் மாட்டி விட்டேன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அடியாள் வைக்கிறது ரொம்ப ஈஸி ஆனா முப்பதாவது நாள் சம்பளம் புரியுதா போங்கடா அவரே ஜாஸ்தி பேசிட்டாரு என்ன தலைவா உங்க மாமா இப்படி பேசிட்டு போறாரு எடுத்துடலாமா எப்ப கத்தி பேசணும் எப்ப கத்தி எனக்கு தெரியும்டா பாட்